வணக்கம். இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா ambedkar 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 செய்தியாளர் சந்திப்பில் நிறைய பேர் அம்பேத்கரை பற்றியே பேசுகிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நாடாளுமன்றத்தில் பேசும்போது amithshah வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசிட்டார். எல்லாருமே ambedkar அம்பேத்கர்னு இப்போ பேசுகிறது அரசியல் வந்து ஒரு ஃபேஷனாக போச்சு. ambedkar பேரை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, ambedkar கொள்கை கோட்பாடுகளை நீங்கள் பயன்படுத்துறீங்களா, ambedkar ஃபோட்டோ பயன்படுத்திக்கிறீங்க, அம்பேத்கரோட பேரை உபயோகப்படுத்துறீங்க, இதெல்லாம் வந்து அரசியல் ஃபேஷனாக போச்சு. ஒரு குறிப்பிட்ட வாக்குக்காக நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க. ஆனால் கொள்கைகளை கடைப்பிடிக்கிறீங்களா? ambedkar கொள்கையில் ambedkar பேச்சை மட்டும் நீங்கள் பேசுகிறத நீங்கள் வந்து கடவுள் பேரை சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கத்துலேயாவது இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் வந்து நீங்கள் இப்படி எப்படி ambedkar கொள்கையை கையில் எடுத்துக்கிட்டு நீங்கள் பேசுகிறீங்களோ அதே போல் இந்து தர்மத்தை மனுஸ்திரியை வந்து கையில் எடுத்துக்கிட்டு அவர் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸில் ராகுல் காந்தியெல்லாம் சொல்லியிருந்தார். சரி, இதுக்கெல்லாம் வந்து ஒரு பதிலடி கொடுக்கணும்ல. இன்றைக்கி வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்குமே செய்தியாளர் சந்திப்பில் அண்ணாமலை பேசும்போது ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருந்தார். amithshah வந்து மன்னிப்பு கேட்கணும்னு எதுக்காக காங்கிரஸ் எல்லாமே வந்து நாடாளுமன்ற வளாகத்தில் இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க? அம்பேத்கரை பற்றி amithshah என்ன தவறாக பேசிட்டார்? ambedkar பே பேரை வந்து நீங்கள் அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்துகிறீங்க, கொள்கை கோட்பாடுகளை பயன்படுத்துறீங்களா? நீங்கள் உண்மையிலேயே அம்பேத்கர்வாதியா? அம்பேத்கர்வாதியெல்லாம் இந்த மாதிரி அரசியல் பண்ணவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. பாஜக தான் உண்மையிலே வந்து அம்பேத்கர்வாதியாக செயல்படுறாங்க. அவங்கள வந்து எப்படி வந்து ambedkar பேரை வந்து அங்கே ஒரு குறைச்சி மதிப்பிடலை, நீங்கள் வந்து சில விஷயங்களை கட் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. எனக்கு வந்து முருகப்பெருமானும் சரி அம்பேத்கரும் சரி நான் கடவுளாக தான் பார்க்குறேன். ambedkar கொள்கைகளை ஏற்றுக்கிட்டு நாங்கள் அரசியல் செய்கிறோம். ambedkar பேரை உச்சரிக்கிற ஒவ்வொரு கட்சியுமே அம்பேத்கரை கொள்கைகளை கடைப்பிடிக்குதா அப்படிங்கிறது தான். ஏன் வந்து அமைச்சரவையில் வந்து ambedkar வந்து ராஜினாமா பண்ணிட்டு போனார்? காங்கிரஸ் அமைச்சரவையில் எதுக்காக ambedkar வந்து ராஜினாமா பண்ணிட்டு போனார்? அதே போல் அவர் வந்து தெற்கு மும்பையில் வந்து போட்டி போடும்போது அம்பேத்கரை தோற்கடித்தது யார்? இன்றைக்கி அம்பேத்கரை தூக்கி வச்சுட்டு பேசுகிறீங்கள, அவங்க தான். யார்? காங்கிரஸ் தான். இன்றைக்கி அம்பேத்கரை வந்து தூக்கி வச்சுட்டு நீங்கள் பேசுகிறீங்க. அம்பேத்கரை தோற்கடித்த நீங்களே அம்பேத்கரை வந்து உயர்வாக இப்போ பேச வேண்டிய காரணம் என்ன? இதை வச்சு தானே நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அம்பேத்கருக்கு நீங்கள் எதுக்குப்பா பாரத ரத்னா விருதை அவர் உயிரோடு இருக்கும்போதே கொடுக்கல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தான் கொடுத்தீங்க. எதுக்காக அப்போ கொடுக்குறீங்க? அவர் உயிரோடு இருக்கும்போதே அவர் வந்து சட்டத்திருத்த விதிகள்லாம் கொண்டு வந்திருக்கிறாரு, இந்த நாட்டுக்கு நல்லது பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது பாரத ரத்னா விருதை வந்து அப்பயே கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே கேட்டிருக்கிறார். நீங்கள் வந்து ambedkar உயிரோடு இருக்கும்போது வாழும்போது அவருக்கான முக்கியத்துவத்தை நீங்கள் கொடுக்கல, அவர் அவமானப்படுத்துறீங்க, கேவலப்படுத்துறீங்க. இன்னைக்கு அம்பேத்கரை வச்சு அரசியல் செய்றீங்க. இதுதான் வந்து amithshah வந்து சொல்லியிருந்தார். அம்பேத்கரை பற்றி தவறான தகவல் வந்து அவர் எதுவுமே சொல்லலை. அம்பேத்கரை பற்றி அவர் சரியாகவோ தவறாகவோ எதையுமே சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இதுக்கிடையில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் கூட என்ன செஞ்சார்? அதிக பாவம் செய்கிறவங்க தான் புண்ணியத்தை பற்றி கவலைப்படணும், நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் ambedkar பேரை சொல்கிறாங்க, சொல்லவே சொல்லணும்னு நினைக்கிறாங்க, நாங்கள் அப்படி கிடையாது, பாவம் செய்யலை, புண்ணியத்தை பற்றி நாங்கள் கவலைப்படலை அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் வந்து amithshahவுக்கு ஒரு பதிலடி கொடுத்துருக்கிறார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா திருமாவளவன், ambedkar பேருனாலே திருமாவளவன் தான் வரும்.
சிலருக்கு வந்து அம்பேத் திருமாவளவன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு ambedkar அப்படிங்கிற பேரை கேட்டாலே ஒரு மாதிரி ஒவ்வாமையாக இருக்குது. சுதந்திர காற்றை இன்றைக்கி சுவாசிக்கிறோம் அப்படின்னம்னா அதுக்கு வந்து ambedkar தான் மிக முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவர் தரப்பில் பேசியிருக்கிறாரு. விஜய், அவருடைய கொள்கை தலைவராச்சே விஜய், அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ambedkar பேரை வந்து யாருமே அசிங்கப்படுத்துகிற அவமானப்படுத்துறதுக்கு நாங்கள் விடவே மாட்டோம். ambedkar வந்து எங்களுடைய கொள்கை தலைவர், நாங்கள் எங்கள் அவரை ஒருபோதும் அவமதிக்கிறத நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுக ஏற்று தான் அவர் பேசுகிறாரு. திமுக வந்து தான் வந்து மத்திய அரசை வந்து ஒன்றிய அரசுன்னு சொல்லிச்சு. அதே தான் வந்து இப்போ விஜயும் சொல்கிறாரு. ஒன்றிய அரசு அப்படிங்கிறது, ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சர் வந்து இப்படி அம்பேத்கரை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி பேசுகிறத நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி விஜயும் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு மசோதாவை பற்றி பேசிக்கிட்டு இருந்த எதிர்க்கட்சிகளை எல்லாமே ஒன்று சேர்ந்து இப்போ அம்பேத்கரை பற்றி பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நெருக்கடிக்கு அவங்க வந்துட்டாங்க. amithshah வந்து ஒரே ஒரு பாலை தான் போட்டார். அந்த பால் வந்து பயங்கரமாக வந்து சிக்ஸரை அடிக்க முடியல, ஏற்கர் மாதிரி போட்டு விட்டார். எல்லா எதிர்கட்சியும் ஒன்றா இப்போ உட்காந்துட்டு ambedkar ambedkar அம்பேத்கர்னு பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ambedkar பேரை சொல்லி அரசியல் பண்ணுறவங்க எல்லாருமே ambedkar கொள்கையை கடைபிடிச்சி அரசியல் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத சுய பரிசோதனை செஞ்சுக்கங்க அப்படின்னு அண்ணாமலை ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.